ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் Kanchi வாசாய வித்மகே சாந்தரூபாய திமகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். Mahaperiyava மகிமை அனுபவத்தில் பாபு தீட்சிதர் அப்படிங்கிறவரை இப்போ பார்க்குறோம். ஒரு ஸ்காலர், பெரிய பண்டிதர். தன்னோட பொண்ணுக்கு கல்யாணம் ஆக போகிறத பற்றி Periyava ட்ட கேட்டிருக்கார். நல்லபடி ஆகும்னு Periyava பதில் சொல்லலை, கார்த்தால பார்த்துக்கலாம் அப்படின்னுட்டார். அடுத்த நாள் கார்த்தால எழுந்துட்டா. பாபு தீட்சிதர் ஸ்நானம் பண்ணி அனுஷ்டானம்லாம் முடிச்சுட்டு தயாராக இருக்கார். Periyava ட்டேருந்து அழைப்பு வரும், Periyava ட்ட போகணும் அப்படின்னு காத்துன்னு இருக்கார். கார்த்தால ஒரு 8 மணிக்கு Maha Periyava அவரை கூப்பிடுறதா தகவல் வருது. ஒரு சிப்பந்தி வந்து கூப்பிடுறார் பாபு தீட்சிதரை. உடனே ஓடுறார். அதுக்காக தானே காத்துன்னு இருக்கார், Periyava கூப்பிடுவார் அதுக்கு தானே காத்துன்னு இருக்கார். உடனே ஓடுறார். Periyava ட்ட போன உடனே Periyava ளுக்கு நமஸ்காரம் பண்ணிவிட்டு Periyava ளுக்கு எய்த்தாப்பில் நிற்கிறா. Maha Periyava அவரை பார்க்குறார். பார்த்துட்டு சொல்கிறார், நீ உன் பொண்ணு கல்யாணத்தை பற்றி நேற்று சொன்னியே, ஒன்றும் கவலைப்படாத, அது சேமமாக நன்னா நடக்கும் அப்படிங்கிற. அந்த கல்யாணம் சேமமாக நன்னா நடக்கும் அப்படிங்கிற. பாபு தீட்சிதரோட மனசில் என்ன தோணணும்? என்னடா அது Periyava கல்யாணம் நன்னா நடக்கும், சேமமாக ஆகும் அப்படின்னு சொல்கிறார். இதை ஏன் நேத்திக்கு ராத்திரியே சொல்லலை? ஏன் ராத்திரியே சொல்லலை? நாளைக்கு பார்த்துக்கலாம், கார்த்தால பார்த்துக்கலான்னு சொல்லி இப்போ கூப்பிட்டு சொல்கிறாரே அப்படின்னு அவர் யோசிக்கலை. மகான்களுடைய செயல்பாடுகளுக்கு எந்த ஒரு காலத்திலும் நாம் காரணத்தை தேடக்கூடாது. அவர் சொல்கிறான்னா அப்படியே ஏற்றுக்கணும், காரணம் தேடக்கூடாது. இவர் தேடலை. இவர் சந்தோஷத்தோட Periyava ளுக்கு நமஸ்காரம் பண்ணிவிட்டு அப்புறம் Periyava சொல்கிறார், அங்கே இருக்கிற சிப்பந்தியை கூப்பிட்டு, இவன் இதெல்லாம் ஆகாரம்லாம் ரொம்ப ஸ்பஷ்டமாக இருப்பான், கண்ணாப்பிடான்னு சாப்பிட மாட்டான், அதனால் கொஞ்சம் நெல் பொரியை தயிரில் ஊற்றிட்டு தயிரில் போட்டு அதை இவனுக்கு ஆகாரமாக கொடு அப்படின்னு Periyava சொல்கிறார். எல்லாத்தையும் முடிச்சுட்டு Periyava ட்ட உத்தரவாங்கிட்டு ஊருக்கு கிளம்புறார். ஊருக்கு போயாச்சு. அடுத்த நாள் காலைல ஊருக்கு போயாச்சு. ஊருக்கு போன உடனே அவருக்கு ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு தகவல் காத்துட்டுருக்கு. என்ன அப்படின்னா, முதல் நாள் ராத்திரி எந்த நேரத்தில் மகாபெரிவாட்ட என் பொண்ணு கல்யாணத்தை பற்றி உங்கள்கிட்ட சொல்கிறதுக்காக வந்திருக்கேன், என் பொண்ணு கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும் Periyava, உங்களோட ஆசீர்வாதம் வேணும்னு சொல்கிற போது கார்த்தால பார்த்துக்கலான்னு Periyava சொன்னா இல்லையா, அந்த நேரத்தில் அந்த பொண்ணுக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்து வந்திருக்கு.
ஒரு பிராணன் போகக்கூடிய ஒரு சூழ்நிலை, பிராணாவஸ்தைன்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரே பிராணாவஸ்தையாக இருக்குது அப்படிமோ. பிராணன்னா என்ன? மூச்சு. இந்த உடம்புல மூச்சு இருக்கிற வரைக்கும் தான் நம்ம இருக்க முடியும். மூச்சு நின்று போச்சுன்னா எல்லாம் முடிஞ்சு போச்சு. அந்த பிராண அவஸ்தை ஏதோ ஒரு காரணத்தினால அந்த பொண்ணை படுத்தி எடுத்து ரொம்ப கஷ்டப்பட வச்சிருக்கு. அடுத்த நாள் கார்த்தால சரியாக போயிடுது. மகாபெரியவாளுக்கு ஞான திருஷ்டியில் அந்த பொண்ணுக்கு பிராணாவஸ்தை அப்படின்னு தெரிஞ்சு, அந்த நேரத்தில் இவன் கேட்குறான் கல்யாணத்தை பற்றின்னு தெரிஞ்சு, நாளைக்கு கார்த்தால சொல்கிறேன், கார்த்தால பார்க்கலான்னு சொல்லிட்டு காலங்கார்த்தால அந்த பொண்ணு சரியாயிட்டா, அந்த பொண்ணு நலமாயிட்டான்னு தெரிஞ்சு mahaperiyava சொல்கிறாளாம், சேமமாக நடக்கும் கல்யாணம், கவலைப்படாத அப்படிங்கிறாராம். இந்த மகானுடைய ஞான திருஷ்டி பாருங்கோ, Kanchi மகானுடைய ஞான திருஷ்டி அப்படிங்கிறது எப்பேற்பட்டது பாருங்கோ. இந்த பிரபஞ்சத்தினுடைய எந்த பகுதியில் இருந்தாலுமே தன்னை ஆன்ம குருவாக கொண்டு, தன்னை குருவாக கொண்டு வணங்கக்கூடிய குடும்பத்தினரை Periyava எப்படியெல்லாம் பாதுகாத்து வருகிறார் அப்படின்னா, அவர்களுக்கு எந்த விதமான சங்கடம் வந்தாலுமே, ஒரு சிக்கல் வந்தாலுமே, ஒரு கஷ்டம் வந்தாலுமே Periyava போய் ஆஜராகி அவர்களை காப்பாற்றுவார். அந்த பொண்ணு அந்த நேரத்தில் காப்பாற்றப்பட்டது கூட இந்த மகானுடைய அருள் தவிர வேறு எதுவுமே கிடையாது. அதனால தான் இந்த காலத்தில் மகா பெரியவாளை நம்ம பிடிச்சுட்டோம் அப்படின்னா, அந்த மகானை பரிபூர்ணமாக நாம் நம்பினோம் அப்படின்னா, அவரது பாதார விந்தங்களை நம்ம சரணாகதி புகுந்துட்டோம் அப்படின்னா, பிடிச்சுட்டோம் அப்படின்னா அவர் நம்மை காப்பாற்றுவார். அந்த நம்பிக்கை தான் நமக்கு வேணும். எத்தனையோ அன்பர்களது அனுபவங்களை பார்க்குறோம், எத்தனையோ செய்திகள், எத்தனையோ நிகழ்வுகளை பார்க்குறோம். ஆனால் பாருங்க, அந்த பெரியவாளை நம்பின காரணத்தினால அவர்கள் வாழ்க்கையில் மேம்பட்டிருக்கிறார்கள். அந்த மகானது திருவடிகளை பற்றி கொண்ட காரணத்தினால எந்த கஷ்டம் வந்தாலும் எந்த நோய் வந்தாலும் அதிலிருந்து அவர்கள் மீண்டிருக்கிறார்கள். இதுதான் இந்த பாபு தீட்சிதருக்கும் நடந்திருக்கு. mahaperiyava ஏன் கார்த்தால சொன்னா யோசிக்கலை. Periyava சொன்னால் காரணம் இருக்கும், எதுவுமே பேசலை. கார்த்தால 8 மணி வரைக்கும் Periyava கூப்பிடலை. இவர் ஒன்றும் கவலைப்பட்டுன்னு உட்காரலை. Periyava கூப்பிடட்டும், Periyava சொல்லட்டும் அப்படின்னு உட்கார்ந்துருக்கார். 8 மணிக்கு அந்த பொண்ணு நன்னா ஃப்ரீயான பிறகு, அவளுக்கு இருந்த அந்த அச்சுறுத்தல், பிராண அச்சுறுத்தல் போன பிறகு அவரை கூப்பிட்டு சொல்கிறார் mahaperiyava, சேமமாக நடக்கும் அப்படிங்கிற. இந்த ஆசீர்வாதம் தான் பல குடும்பங்களை அன்னைக்கும் வாழ வச்சது, இன்றைக்கும் வாழ வச்சுன்னு இருக்கு. மகானுடைய அனுகிரகம், மகானுடைய ஆசீர்வாதங்கள், அதுதான் அந்த காலத்தில் இருந்த அத்தனை பேரும் போய் மகான்கிட்ட அப்படி நிற்ப. நாமளும் அந்த சிந்தனையோட அந்த பக்தியோட mahaperiyava பாதார பிந்தங்களை சரண் புகுந்தோம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கும் எல்லாமும் நடக்கும். இந்த மகானுடைய பரிபூர்ணமான அனுகிரகம் அனைவருக்கும் கிடைக்கும். அடுத்த நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.